நாடு முழுவதும் பல்வேறு முக்கிய நகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. மாநில அரசுகள் மற்றும் தனியார் நிதி பங்களிப்போடு மெட்ரோ ரயில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டாலும் பெரும்பகுதி நிதி ஒன்றிய அரசாலேயே ஒதுக்கப்படுகிறது. அந்த வகையில் கடந்த 6 ஆண்டுகளில், அதாவது 2018-19 நிதியாண்டு முதல் நடப்பு நிதியாண்டு வரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு ஒன்றிய அரசால் ஒதுக்கப்பட்ட நிதி குறித்த அறிக்கை மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சிவசேனா கட்சியைச் சேர்ந்த கஜனன் கீர்த்திகர் மற்றும் கிருபால் பாலாஜி ஆகிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மெட்ரோ ரயில் திட்டங்கள் குறித்து எழுப்பிய கேள்விக்கான பதில்களை ஒன்றிய நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி மக்களவையில் எழுத்துப்பூர்வ அறிக்கையாக அளித்திருந்தார். அந்த அறிக்கையின் மூலம் தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையில் செயல்படுத்தப்பட்டு வரும் Chennai Metro ரயில் திட்டத்திற்கு நாட்டிலேயே மிகவும் குறைந்த தொகையை ஒன்றிய அரசு ஒதுக்கீடு செய்து மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடந்து கொண்டிருப்பது அம்பலமாகியுள்ளது. கடந்த 2018-19 நிதியாண்டு முதல் நடப்பாண்டான 2023-24 வரையிலான 6 ஆண்டுகளில் மராட்டிய மாநில மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு 28,493 கோடி ரூபாய் நிதியை ஒன்றிய அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. அதேபோல கர்நாடகாவிற்கு 17,532 கோடி ரூபாயும், டெல்லி உத்தரப்பிரதேசம் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு 16,189 கோடி ரூபாயும், டெல்லி உத்தரப்பிரதேசம் ஹரியானா மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு 13,424 கோடி ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளது. கொல்கத்தா மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு 13,109 கோடி ரூபாயும், குஜராத் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு 12,867 கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் உத்தரப்பிரதேச மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு 11,565 கோடி ரூபாயும், மத்திய பிரதேச மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு 3,779 கோடி ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த வரிசையில் நாட்டிலேயே மிகவும் குறைந்த அளவாக தமிழ்நாட்டின் Chennai Metro ரயில் திட்டத்திற்கு வெறும் 3,273 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அம்பலமாகியுள்ளது.
சென்னையில் செயல்பட்டு வருகின்ற மெட்ரோ திட்டமாக இருக்கட்டும், செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும் மெட்ரோ திட்டம் ஃபேஸ் 2ஆக இருக்கட்டும், ரெண்டையும் பார்க்கணும். இந்த ஃபேஸ் 2க்கு கிட்டத்தட்ட 70,000 கோடி நமக்கு வந்து தேவைப்படுது. 64,000 கோடி எக்ஸ்டென்ஷனை பொறுத்து 70,000 கோடி வரைக்கும் போகும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த 70,000 கோடியில் இதுவரை ஒரு ரூபாயை கூட, நான் சொல்கிறது 1 லட்சம் அல்ல, 1 கோடி அல்ல, வெறும் ஒரு ரூபாயை கூட ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து நமக்கு நிதியாக வரவில்லை. அவ்வளோ பணத்தையும் தமிழக அரசு தன்னுடைய சொந்த நிதி ஆதாரங்களிலிருந்தோ அல்லது பன்னாட்டு நிதி நிறுவனங்கள் போன்ற பல்வேறு மல்டிலேட்ரல் ஏஜென்சிஸோ கடன் வாங்கி தான் அந்த திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். தமிழகம்தான் இந்தியாவில் அதிகமாக ஜிஎஸ்டி கட்டுகின்ற மாநிலங்கள் முதல் 3 இடத்துக்குள் வருகிறது. அப்போ அதிக நிதி ஆதாரங்களை ஒன்றிய அரசு கொடுப்பதும் தமிழ்நாடு தான், தமிழ்நாட்டு மக்கள் தான். அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களுக்கு தேவையான நிதியை கொடுக்காமல் இருப்பது நிச்சயமாக கடும் கண்டனத்துக்குரியது.
மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படும் தொலைவு அடிப்படையில் பார்த்தாலும் ஒன்றிய அரசால் தமிழ்நாடு கடுமையாக வஞ்சிக்கப்பட்டிருப்பது தெரியவந்துள்ளது. வெறும் 39 கிலோமீட்டர் தொலைவுக்கு மட்டுமே செயல்படுத்தப்படும் குஜராத் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு 12,867 கோடி ரூபாயும், 32 கிலோமீட்டர் தொலைவுக்கு மட்டுமே செயல்படுத்தப்படும் உத்தரப்பிரதேச மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு 11,565 கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் 54 கிலோமீட்டர் தொலைவிற்கு செயல்படுத்தப்படும் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கோ வெறும் 3,273 கோடி ரூபாயை மட்டுமே ஒதுக்கி ஒன்றிய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடந்து கொண்டுள்ளது. ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிதியை விடுவிப்பதிலும் பாஜக ஆளும் மாநிலம் ஆளாத மாநிலம் என்ற அடிப்படையில் ஒன்றிய நிதியமைச்சகம் பாரபட்சம் காட்டி வருவதும் இந்த அறிக்கையின் மூலம் வெளிப்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டில் மராட்டியத்திற்கு 1,199 கோடி ரூபாயையும், டெல்லி, உத்தரப்பிரதேசம், ஹரியானா மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு 1,800 கோடி ரூபாயையும் விடுவித்துள்ளது ஒன்றிய நிதியமைச்சகம். ஆனால் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நடப்பு நிதியாண்டில் ஒரு ரூபாய் கூட விடுவிக்கப்படவில்லை என்ற அதிர்ச்சி தகவலும் ஒன்றிய நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சகத்தின் அறிக்கையின் மூலம் வெளியாகியுள்ளது. ஒன்றிய அரசின் இத்தகைய பாரபட்ச போக்கிற்கு இடையேதான் 17,500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை செயல்படுத்தவும், சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தை விரிவுபடுத்த உள்ளதாகவும் தமிழ்நாடு அரசு கடந்த நிதிநிலை அறிக்கையில் தெரிவித்துள்ளது. GST வரியின் மூலம் கணிசமான வரி வருவாயை தமிழ்நாட்டிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டின் வளர்ச்சித் திட்டங்களுக்கு சொற்ப தொகையை ஒதுக்கீடு செய்து தமிழர்களை தொடர்ந்து வஞ்சித்து வருவதற்கு சமூக ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.